நான் Saint Mary's matric higher secondary ஸ்கூல்லேருந்து நான் பவானி பேசுகிறேன். நான் வந்து டென்த்தில் ஃபோர் எயிட்டி டூ எடுத்திருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னோடய டீச்சர்ஸ். நான் தமிழில் வந்து நைன்ட்டி செவன், இங்கிலீஷ்லேயும் நைன்ட்டி செவன், மேக்ஸில் நைன்ட்டி எயிட், சயின்ஸில் நைன்ட்டி ஒன், அப்புறம் சோஷியல் சயின்ஸில் நைன்ட்டி நைன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னோடய டீச்சர்ஸ், அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ். என் அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. வீட்லேயே ஜூஸ் செஞ்சு எல்லா கடைக்கும் போய் விற்றுட்ருப்பாரு. என் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். என்னோடய டீச்சர்ஸ் வந்து எனக்கு புரியும்படி பாடம் நடத்தினால தான் என்னால் இவ்வளோ அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னோடய டீச்சர்ஸ். அவங்க தான் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. என் டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, என் பேரண்ட்ஸுமே என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்களோட மோட்டிவேஷனால தான் என்னால் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியுதுன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி டீச்சர்ஸ் ஒரு மோட்டிவேஷனும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூடலாம் சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ அப்போ நம்மளால் இன்னும் நல்லா படிக்க முடியும். நானும் ஃபஸ்ட்டு எக்ஸாம்னா ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் என் டீச்சர்ஸ், என் பேரண்ட்ஸ் எல்லோரும் பண்ண மோட்டிவேஷனால் எனக்கு அந்த பயம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நான் வந்து ஃப்ரீயான மைண்டில் எக்ஸாம் எழுதினேன். அப்படி எக்ஸாம் எழுதுனால தான் என்னால் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுன்னு நான் நம்புகிறேன். நம்மளுமே இனிமேல் ஃபியரே இல்லாமல் எக்ஸாம் எழுதுனா மார்க் எடுக்க முடியும்.
நான் மார்ட்டின் கென்னடி, பள்ளி நிர்வாகி, செயின்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி, ராயபுரத்திலிருந்து பேசுகிறேன். பத்தாம் வகுப்பு அரசு தேர்வு இன்று வெளிவந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் எங்கள் பள்ளியும் அதில் எழுதி கிட்டத்தட்ட எழுபது மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த அரசு தேர்விலே மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி நிகழ்த்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நூறு சதவிகித வெற்றியை பெற்று வருகிறோம். குறிப்பாக இன்று ஃபிர்தோஸ் ஃபாத்திமா முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். நானூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். பவானி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். முகமது ஃபைஸ் நானூற்றி எழுபத்தி நாலு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மூன்று நூறு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களையும் பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் பாராட்டுகிறேன். அதே போல் ப்ளஸ் டூ அரசு தேர்விலே கூட சுரேந்திர சிங் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்களையும் திவ்யதர்ஷினி ஐநூற்றி ஐம்பத்தைந்து மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நமது பகுதியிலே வசிக்கிற மக்களிடையே இந்த கொரோனாவிலே பாதிக்கப்பட்டு மீண்டு வந்திருக்கிற இந்த நிலையிலே இந்த இளைஞர்கள், இந்த இளம் சாதனையாளர்கள் மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவருடைய எதிர்காலம் நன்கு அமையவும் இதற்காக உழைத்திட்ட ஆசிரியர் பெருமக்களையும் ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோருக்கும் கடினமாக இதிலே தங்களது ஈடுபடுத்தி கொண்ட மாணவ கண்மணிகளையும் வாழ்த்தி மகிழ்கிறேன்.
பேர் வந்து ஃபிர்தோஸ் ஃபாத்திமா. நான் சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என் டோட்டல் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில் four hundred and eighty seven. மேத்ஸ்லேயும் social சயின்ஸ்லேயும் centum எடுத்திருக்கேன். இங்கிலீஷில் வந்து நைன்ட்டி எயிட், சயின்ஸில் நைன்ட்டி ஃபைவ், தமிழில் வந்து நைன்ட்டி ஃபோர்.
எனக்கு வந்து இந்த மார்க்ஸ் எடுத்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். என் என் பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப ப்ரௌடாக இருக்காங்க. என் டீச்சர்ஸ்லாம் என் மேலே இருக்கிற நம்பிக்கைக்கெலாம் நான் வந்து நல்லா நல்லா பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ என் வந்து என் ஸ்கூலில் வந்து நிறைய மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. இந்த பப்ளிக் எக்ஸாம்க்காக நிறைய செமினார்லலாம் கூப்பிட்டு போனாங்க. அப்புறமா வந்து என் சோஷியல் மிஸ்க்கும் என் மேத்ஸ் மிஸ்க்கும் ஸ்பெஷல் thank you. எனக்கு எனக்கு அவங்களாம் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. அப்புறமா வந்து என் கிளாஸ் மிஸ் ஆல்சோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப தமிழில் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து என் இங்கிலீஷ் மிஸ் கூட எனக்கு வந்து இவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறதுல அவங்களுக்கும் ரொம்ப பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஆஸ் வெல் அஸ் எனக்கு வந்து எல்லாம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப thanks. என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப thanks. அவங்க அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய ப்ரேயர்ஸால் நான் இங்கே வந்திருக்கேன். அப்புறமா வந்து என் அம்மா அப்பா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களால தான் நான் இப்போது இந் இவ்வளோ சக்ஸஸ் ஆகியிருக்கேன். என் டென்த்து லைஃப் முழுசாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இங்கே வரைக்கும் வந்திருக்கேன். தூங்குறது இல்லை ப்ராப்பராக. எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இப்போ எப்படியோ ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்குறது. நான் மட்டும் இல்லை, என் எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே. நமக்கு வந்து இப்படி படிப்பில் ரொம்பவே ஹார்ட் ஒர்க்காக நம்ம படிச்சிருக்கோம். இப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் வருதுன்னு ரொம்ப டென்ஷனாகவும் இருந்தோம். ஆனால் எல்லாம் ஒரு ஒரு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஓகே இப்படி தான், நம்ம பயப்பட வேண்டாம், இப்போ எல்லா எக்ஸாம்ஸுமே நல்லா இருக்கும். அப்புறமா வந்து பேப்பர் கரெக்ஷன் ரொம்ப டீசெண்டாக பண்ணாங்க. எதுவுமே அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பண்ணலை. என் அம்மா என் அம்மா அப்பா ரொம்பவே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆல்சோ எனக்கு வந்து என் ஆம்பிஷன் தெரியணுன்னா எனக்கு ஒரு இன்ஜினியர் ஆகணுன்னு தான் ஆசை. அப்புறமா வந்து இன்ஜினியருக்கு அப்புறமா யூபிஎஸ்சி அட்டெம்ப்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
நான் சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என் பேர் முகமது ஃபரானு. நான் வந்து four seventy two marks secure பண்ணேன். மேக்ஸில் சென்டம் எடுத்திருக்கேன். எங்கள் இதுக்கு எனக்கு ஃபாதர், என் ஃபாதர், என் மதர், என் பேரண்ட்ஸ், என் டீச்சர்ஸு, என் டியூஷன் சார், எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது கூட இல்லாமல் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு இந்த வாட்டி எக்ஸாமினேஷன்ஸ். ரிசல்ட்ஸும் நான் நினச்ச எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வந்துச்சு. பட் தமிழ், இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ I'm என் ஆம்பிஷன் வந்து நான் பைலட் ஆகணும்னு எனக்கு ஆம்பிஷனாக இருக்குது. அதனால நான் ரொம்ப இன்னும் ப்ளஸ் டூலேயும் ஸ்டேட் ஃபஸ்ட் வரணும்னு ட்ரை பண்ணுவேன்.
என்னோடய சன் வந்து சென்ட் மேரிஸில் படிக்கிறான். டென்த் இந்த வருஷம் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, ஃபோர் செவன்ட்டி டூ. அதில் வந்து ஹண்ட்ரட் வந்து சென்டம் எடுத்திருக்காரு மேக்ஸில். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு ப்ளஸ் டூவில் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுப்பார் நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் அவரோட ஆம்பிஷன் வந்து அவன் ஃபில் பண்ணணும். நல்லா கஷ்டப்படணும். எல்லா ஸ்டூடெண்ட்டும் எல்லாமே எல்லாமே நல்லா கஷ்டப்பட்டால் தான் கண்டிப்பாக வந்து நல்லா மார்க்ஸ் எடுக்கலாம். ஃப்யூச்சரில் நல்லா.